வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். பணம் வந்து கோடியில புரளுமா, நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கணும், கடன்லாம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து பணத்தை ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம வந்து எப்படி பார்த்துக்கணுன்றது தெரியும். இப்போ ஒரு குழந்தை நம்ம கிட்ட வரணும்னா என்ன பண்ணணும்? அந்த குழந்தைய கொஞ்சினா தான் குழந்தை நம்ம கிட்ட வரும். நீங்க பெரியவங்களாகி உங்களை யாரோ ஒருத்தர் லவ் பண்ணணும்னாலும் நீங்க எவ்வளவு அன்பு கொடுக்குறீங்களோ அவ்வளோ அன்பு தான் திரும்பி வரும். பணமும் அதே தான், எல்லாமே எனர்ஜி தாங்க. நீங்க குழந்தையா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, அதுவும் ஒரு எனர்ஜி. நிறைய பேர் வந்து பணம்ன்றது பாவம், பணம் வந்தால் மைண்டு மாறிடும் எல்லாம் சொல்லுவாங்க. அவங்க கிட்ட போய் அவங்க சொத்தெல்லாம் எழுதிக்கலைங்க, யாரும் 10 ரூபா தர மாட்டாங்க. அதனால பணம்ன்றது வாழ்க்கைக்கு முக்கியம். நீங்க பணத்துக்கு எவ்வளவு எனர்ஜி கொடுக்குறீங்களோ அவ்வளவு எனர்ஜி திரும்பி வரும். நல்லதா கொடுத்தா நல்லதா வரும், கெட்டதா கொடுத்தா பிரச்சனையை தான் கூப்பிட்டு வரும். சரி, இன்னைக்கு நம்ம வந்து பணத்தை வந்து எப்படி எண்றது அப்படின்றத நம்ம பார்ப்போம். பணத்தை எண்ற முறைகள் இருக்கு. இதை வந்து நிறைய புத்திஸ்ட் கண்ட்ரில இதை ரொம்ப ப்ராப்பரா, ஹிந்துவிசம் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்றது யாருன்னா புத்திஸ்ட் தான். இதை நான் டிபட், நேபாள் மக்கள்கிட்டயும் டிபட்ஸ்லையும் பார்த்தேன், இது ஜப்பான்லேயும் பார்த்துருக்கேன். இப்போ ஜப்பான்லலாம் நீங்கள் வந்து கடையில், நான் ஜப்பானில் ஒரு 2 வருஷம் இருந்தேன். அங்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பணம் இப்படி நம்ம தர மாதிரி தந்தேன்னா அப்படியே மேலேயும் கீழேயும் பார்ப்பாங்க, என்னடா இப்படி இருக்குன்ட்டு. பணத்தை வந்து இப்படி தான் கொடுப்பாங்க, இப்படி கொடுத்து இப்படி வாங்குவாங்க. நீங்கள் நிறைய பேர் ஜப்பான் நிறைய பேர் தெரியாது, தாய்லாண்ட்லாம் பார்த்துருக்கீங்களா? கொடுத்துட்டு சுவாதிக்கா பண்ணுவாங்க. நம்ம நிறைய படத்துங்கள்லேயே பார்க்கலாம், சரிங்களா? புத்திஸ்ட் கும்பிட்ற கண்ட்ரிலெல்லாம் அப்படி தான் இருக்கும். நேபாள் மக்களும் அந்த மாதிரி தான், இப்படி தான் கொடுப்பாங்க, 2 கையில் கொடுப்பாங்க ப்ராப்பராக. ஜப்பானில் வந்து எப்படின்னா கையில் கொடுக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக கையில் கொடுத்தா ஃபுல் பவுல் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மோஸ்ட்லி அங்கே ஒரு சின்ன பணத்தை வைக்கிறதுக்குன்னு எல்லா கடையிலும் ஒரு டேபிள் மாதிரி இருக்கும், ஒரு பிளேட் இருக்கும், அந்த பிளேட் மேலே வைப்பாங்க, அதுலேருந்து நம்ம எடுக்கணும். அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க பணம். அதனால தான் 2 அணுகுண்டு ஜப்பானில் போட்டாலும் இன்னைக்கும் உலகத்தில் டாப்பஸ்ட் கண்ட்ரியில் இருக்குன்னா அந்த மரியாதை அவங்க அந்த பணத்துக்கு கொடுக்கறதுனால தான், சரிங்களா? இப்போ இந்த பணத்தை எப்படி எண்ணணும்? எனக்கு பணம் என்ன தெரியாதா, இத்தனை வருஷமா எண்றனே, நம்ம தப்பாக தான் எண்றோம். எந்த ஒரு நல்ல எனர்ஜியும் நம்ம கிட்ட வர மாதிரி பண்ணணும், வெளியே போகிற மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய பேர் லைக் பேங்க்குங்கள்லாம் நீங்கள் போகும்போது பார்ப்பீங்க, அப்படியே பணத்தை ஃபாஸ்ட்டாக எண்ணுவாங்க. நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எண்றானேன்னு நினைப்போம். ஆனால் அது பெருமை இல்லை, கரெக்டாக எண்ணணும். இப்படி எண்ணிங்கன்னா இந்த எனர்ஜி வந்து வெளியே போகும், வெளியே போ, வெளியே போ, வெளியே போன்னு சொல்கிறது. இது உங்களுக்கு கேட்க சிரிப்பாக இருக்கலாம், சில பேர் இதெல்லாம் ஒரு லாஜிக்கான் இருக்கலாம். நீங்கள் வந்து எனர்ஜியை எப்படி மைண்டில் ரிசீவ் பண்ணுறீங்களோ அதுதான் ஃபிசிக்கலாக உங்களுக்கு வரும். இப்போ ஒரு படம் நடிக்க போறீங்கன்னா மனசுலயே ஃபர்ஸ்ட் எப்படி நடிக்க போறேன்றத நீங்கள் நினச்சிக்கணும். இல்லை எக்ஸாம் எழுத போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்படி எழுத போறேன்ற பிளானிங்கோட போனீங்கன்னா தான் கரெக்டாக எழுத முடியும். பணம் என்றுதான் அப்படிதான். நீங்கள் வந்து அன்கான்ஷியஸாக மைண்டுக்கு சொல்கிறீங்க, உள்ளே கொண்டு வா, உள்ளே கொண்டு வா. எண்ணும் போது எப்பயும் 1 2 3 4 இப்படி எண்ணும் போது மைண்டுக்கு தெரியும், இந்த எனர்ஜி நான் உள்ளே கொண்டு வரேன், உள்ளே கொண்டு வரேன், உள்ளே கொண்டு வரேன். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு பணம் அதிகமாகிட்டே இருக்கும். நீங்கள் தினமும் ஒரு 10 நோட்டு வாங்கிட்டு நீங்கள் தினமும் காலையில் காலையில் எழுந்துட்டு ஒரு 10, நான் பூஜாரியோட ஒரு 10 நோட்டு வச்சுருப்பாங்க. இதை வந்து எடுத்துட்டு நான் ஏஞ்சல் நோட்ஸ் கலெக்ஷன் பண்ணுவேன். அதை தினமும் ஒரு 10 நோட்டு 1 2 3 4 5 6 இந்த மாதிரி எனக்கு எண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கையிலையும் ஜிபே வந்துருச்சு, ஃபிசிக்கல் மணி இல்லை. ஆனால் ஃபிசிக்கல் மணியை தினமும் அட்லீஸ்ட் ஒரு 10 நோட்டையாவது எண்ணுங்க, உங்கள் பிரகாரம் எண்ணுங்க. இது என்ன என்ன நீங்கள் வந்து நல்லா பார்ப்பீங்க, உங்கள் செலவு கம்மியாயிட்டே வரும். பர்ஸில் இருந்து பெருசாக காசு எடுக்கவே மாட்டீங்க, பர்ஸு உள்ளே தான் காசு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இதை ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அமேசிங்காக ரிசல்ட் வரும். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து இன்னைக்கு சஷ்டியில் நம்ம இது ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம். பூமி காரகன் செவ்வாய்னு சொன்னோம். செவ்வாயோட சக்தி என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் போட்டோம்னா ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும், வீரியமாக ட்ராவல் பண்ணும். இப்போ நமக்கு வந்து பர்ஸு நல்லா பெருசாக இருந்தது, உள்ள நிறைய பணம் இருக்குனாவே நம்மளுக்கு ஒரு தைரியம் இருக்கும். பர்ஸை மட்டும் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்தோம்னா நீங்கள் கூனி குறுகி இருப்போம். பார்த்துருக்கீங்களா? ஐயோ பர்ஸை வச்சுட்டேன்னு கடைக்கு எப்படி போவேன், டீ எப்படி வாங்கி சாப்பிடுவேன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஜிபே கையில் இருந்தால் கூட, ஏன்னா ஜிபே திடீர்னு வேலை செய்யலாம் என்ன பண்ணுறது? ஆனால் கையை ஃபுல்லாக பணம் இருந்ததுன்னா தைரியமாக இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த வைக்கிற பணம் அந்த பர்ஸ் எப்படி இருக்கணும், இது வந்து நம்ம கூடவே சுற்றுற கஜானா மாதிரி. எப்போ இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். எப்போவுமே ஒரு நல்ல குவாலிட்டி ரெட்டு கலரில் பர்ஸ் வாங்குங்க. நிறைய பேர் பிளாக்கு ப்ரௌன் வாங்கியிருப்பாங்க. அந்த பர்ஸு பார்த்தா 10-15 வருஷமாக ஒரு சென்டிமெண்ட்ல வச்சுருப்பாங்க. அது கிழிஞ்சி தொங்கிட்டு இருக்கும். பர்ஸை நல்ல குவாலிட்டியாக அதிக விலை கொடுத்து, அதிக விலைன்னா எவ்வளோன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எது அதிக விலையோ, ஒரு டீசெண்டாக 50 ரூபாய் அதிக விலைன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு எது அதிக விலையோ ஒரு டீசென்ட்டோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டி லெதர் பர்ஸை வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதை வந்து உள்ள வந்து தேவையில்லாத பேப்பர் எதுவுமே இருக்கக்கூடாது. பழைய பஸ் டிக்கெட்டு, பழைய ட்ரெயின் டிக்கெட்லாம் இருக்கக்கூடாது. தேவையில்லாதது உள்ளே இருந்ததுன்னா உங்களுடைய மனசு உங்கள் பண விஷயத்துல அந்த மாதிரி ஏதோ தேவையில்லாத ஸ்டக்காக இருக்குன்னு அர்த்தம். கரெக்டாக பணம் மட்டும்தான் இருக்கணும். உங்கள் ஏடிஎம் கார்டு இல்லை உங்களோட விசிட்டிங் கார்டு தான் இருக்கணும். மற்றவங்க விசிட்டிங் கார்டு இருக்கக்கூடாது. இன்னொன்று, இப்போ நம்ம வந்து கோவில் எப்படி இருந்தால் உள்ளே போவோம்? உள்ளே போகும்போதே ஒரு நல்ல ஸ்மெல்லோடு இருந்ததுனா தான் கோவிலுக்கு போக பிடிக்கும். கோவிலில் ஸ்மெல்லு நல்லா இல்லைன்னா, சாமி எவ்வளோ அழகாக இருந்தாலும் ஸ்மெல்லு நல்லா இல்லைன்னா நம்மளை போக பிடிக்காதுல்ல. இது இன்னைக்கு பணம் தான் சாமி.
அப்போ இந்த கோவில் எப்படி இருக்கணும்? நல்ல ஸ்மெல்லாக இருக்கணும்னால நீங்கள் எப்பவுமே பர்ஸு உள்ளே வந்து பர்ஸை திறக்கிறீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஹாப்பி ஃபீலிங் வரணும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஹாப்பி ஃபீலிங் வரும். என்னன்னா இப்போ இதெல்லாம் வந்து எசென்ஷியல் ஆயில். இதை வந்து நம்ம உடம்புலேயும் தடவுவோம். ஆனால் நான் உடம்புல தடவுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என் பர்ஸை தான் தடவுவேன். இதை தினமும் உள்ள லைட்டாக நீங்கள் தடவிக்கிட்டீங்கன்னாவே இது உள்ள நல்ல ஸ்மெல் இருக்கும் பர்ஸில். இது ஒன்று. இன்னொன்று புனுகு வாங்கி புனுகையும் உள்ள தடவலாம். இன்னொன்று சாமி இது ஏதாவது விபூதி, நல்ல குவாலிட்டியான விபூதி குங்குமம் இருந்தாலும் அதுவும் ஒரு சின்ன பாக்கெட் உள்ள வைக்கலாம். அதாவது பர்ஸை திறக்கும் போது ஸ்மெல்லு நல்லா இருக்கணும். ஸ்மெல்லு நல்லா இருந்தால் அது சுக்கிரன் எனர்ஜி. சுக்கிரன் தான் பணத்துக்கும். நீங்கள் ஸ்மெல்லு நல்லா இருக்க நல்லா இருக்க இதில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன சொல்றது, செவ்வாய் சிகப்பு கலரு, உள்ள ஸ்மெல்லு சுக்கிரன் கலரு, இது இருக்கும்போது செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்ததுன்னா பண ஆற்றல் வந்து நல்லா உங்களுக்கு இழுத்து தரும். இன்னொன்று, இப்போ நம்ம பணம்ன்றது வந்து வெறும் பேப்பர் மணி மட்டும் இல்லை, தங்கம் வெள்ளி இதையும் நம்ம பணம்னு சொல்லலாம். சரி, தங்கம் வாங்குறதுக்கு நல்ல உகந்த நேரம் எது? தங்கத்துக்கு 2 உகந்த நேரம் இருக்குங்க. ஒன்று வந்து வியாழக்கிழமை வியாழன் ஹோரை, சரிங்களா? இப்போ வியாழக்கிழமை வியாழன் ஹோரைனா வியாழன்றது தங்கம். ஸோ அந்த வியாழக்கிழமை அதே ஹோரையில் வாங்குறது நல்லது. எப்போ வரும்? காலையில் 6 மணி வரும். காலையில் 6 மணிக்கு நகை கடை திறந்திருக்காது. மதியம் வரும், இல்லை நைட்டு வரும். இந்த 2 டைமில் ஏதாவது ஒரு டைமில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். தங்கத்துக்கு இன்னொரு நல்ல நேரமும் செவ்வாய்க்கிழமை வியாழன் ஹோரை, அந்த டைமில் வாங்கினாலும் தங்கத்தை வீரியமாக இருக்கும். இப்போ நான் எப்படிங்க தங்கம் எப்படிங்க வாங்குறது, ரொம்ப காஸ்ட்லியாச்சே. நான் போயிட்டு செயினாவோ கொலு லைக் பிரேஸ்லெட்டாவோ வாங்க சொல்ல, இருக்கிறதுல போயிட்டு 0.01 கிராம் ஒரு 1000 ரூபாய் வரும். அதை வந்து வார வாரம் வாங்கணும். எவ்வளவு தங்கம் வாங்குறீங்கன்றது முக்கியம் இல்லை, வார வாரம் தொடர்ந்து வாங்குறீங்கிறது தான் முக்கியம். அந்த தொடர்ச்சி வர வர தான் தங்கம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வியாழக்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு வியாழன் ஹோரையில் வாங்குங்க. அது மதியம் ஒரு 12 to 1 மணி வரும். ஈவினிங் வந்து ஒரு 6:45லேருந்து ஒரு 7:45க்குள்ளே வரும். நீங்கள் அது இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஹோரை தெரிஞ்சிடும். அந்த ஹோரையில் போய் வாங்குங்க. 2. மூணாவது வெள்ளி. வெள்ளி வாங்குறதுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரையில் வெள்ளி வாங்குறது சூப்பர். அதே மாதிரி தான் நான் ஏதோ குத்து விலைக்கையோ பெருசாக ஏதோ வாங்க சொல்ல, 1 கிராம் வெள்ளிக்கிழமை வாங்கிக்கோங்க. அது என்ன 120 ரூபா 130 ரூபா தான் வரும், சரிங்களா? அதே மாதிரி தான் சுக்கிர ஹோரை காலைல மதியம் சாயந்தரம் வரும், சரிங்களா? காலையில் நம்ம போக முடியாது, விடிகாலைல 6 மணிக்கெலாம் கடை திறந்துருக்காது. நீங்கள் மதியம் ஒரு 12:30 1 மணிக்கு வரும். இல்லைன்னா ஈவினிங் நைட்டு ஒரு 8 மணி அந்த வாட்லேயும் வரும். நீங்கள் போயிட்டு அந்த டைமில் போயிட்டு ஒரே ஒரு கிராம் வெள்ளிக்காயின் வாங்கி வச்சுக்கோங்க. இவ்வளவு பொட்டு பொட்டு பொட்டாக இருக்கு, இது வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்கள் பெருசாக ஏதோ ஒரு சுபகாரியம் பண்ண போகிறீங்க, குழந்தைக்கு ஏதோ ஒரு நகை வாங்க போகிறீங்க, இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு நகை வாங்க போகிறீங்க, இல்லை கல்யாணத்துக்கு நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்கன்னா, இதெல்லாம் சேர்த்து வைக்கிறீங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப காலம் நீங்கள் வார வாரம் வாரம் வாங்கி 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 சேர்த்து வைக்கிறது. இதை எடுத்து கொடுத்து நீங்கள் வாங்க போகிற பெரிய நகையை வாங்குனீங்கன்னா அபரிவிதமாக வளரும். நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா அதை அம்மாங்க பாட்டிங்க யூஸ் பண்ண பழைய நகையை போட்டுட்டு கல்யாணத்துக்கு புது நகையை வாங்குவாங்க. அதை வாங்கி சாத்துறவங்களும் வாழ்க்கையில் அவங்கள மாதிரியே நல்லபடியாக வாழ்க்கையில் இருப்பாங்க. அதே கான்செப்ட் தான். எவ்வளவு வாங்குறோன்றது முக்கியம் இல்லை, தொடர்ந்து வாங்கணும், அதுதான் முக்கியம். ஸோ இது உங்களுக்கு 3 நாள் 3 ஹோரை கொடுத்துருக்கேன், இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ தன ஆகர்ஷணம், பண ஈர்ப்பு, நம்மளை நோக்கி பணம் வர்றதுக்கு, நம்மக்கிட்ட தங்கறதுக்கு, கடன் அடையிறதுக்கு, செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பணத்தை பற்றி, தங்கம் வெள்ளி பற்றி சொல்லியிருக்கோம். இது எல்லாத்தையும் கவனித்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கேட்டால் மட்டும் காசு வராது. இது எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக செல்வ செழிப்போட வாழ வாழ்க வளமுடன்.